இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நமது உறவு வட்டத்தை பெருக்கி கடவுளுக்கு உகந்த மக்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். உறவு என்பது மிகவும் அழகானது மற்றும் ஆரோக்கியமானதும் கூட என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மில் பலர் நமக்கு தேவையானதும் நாம் ஆசைப்படுவதும் நிறைவேற வேண்டும் என்ற காரணத்திற்காக நமது உறவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அதனையும் தாண்டி நமது உண்மையான அன்பை மற்றவர்களுக்கு பகிர வேண்டும். அப்போதுதான் நமது உறவு வலுப்பெறும். நமது சுயநலத்திற்காக நாம் மற்றவர்களை பயன்படுத்தினோம் என்றால் அது நமது உண்மையான உறவாக இருக்க முடியாது என்பதை உணர்ந்து கொள்வோம். நமது உறவுகளை வலுப்படுத்த நாம் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறோம் என்பது முக்கியமானது. நாம் மற்றவர்களை புரிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதும், நம்மேல் மற்றவர்கள் கரிசனை காட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பதையும் விட நாம் அதனை செய்ய முன்வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை நம்மில் வளர்த்து கொள்வோம். அதுவே நம்மை நல்வழிக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் புரிந்து கொள்வோம். நாம் எந்த அளவுக்கு உறவுக்கு நேரம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நமது வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கும். நாமாக பேசிக் கொண்டிருப்பதில் அல்ல, மாறாக மற்றவர்களுக்கு செவிமடுக்கும் போதுதான் நமது உறவு நீடிக்கும் என்பதை நமது மனதில் பதிப்போம். இன்றைய காலகட்டத்தில் நமது குரலுக்கு மற்றவர்கள் செவிமடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களின் எண்ணிக்கைதான் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. அந்த எண்ணிக்கையின் பட்டியலில் நாம் இடம்பெறாமல் மற்றவர்களின் குரலுக்கு செவிமடுக்கும் நல்ல உள்ளங்களாக திகழ நம்மை பயிற்றுவிப்போம். நல்ல உறவு நிச்சயம் நம்மை கைவிடாது. அப்படியே கைவிட நினைத்தாலும் தாங்கிக் கொள்ளும். நமது உறவுகள் பெரிதாகலாம், ஆனால் மனம் சிறிதாக கூடாது என்பதில் தெளிவாக இருந்து நமது உறவுகளை வளர்த்து கொள்ள முயல்வோம். ராமு, மீனா சிறுவயதிலிருந்து இருவரும் ஒரே தெருவில் வாழ்ந்தவர்கள், ஒரே பள்ளியில் படித்தவர்கள். ஆனால் வயது ஆக ஆக இருவருக்கும் இடையில் பேசுவதில் ஒரு தூரம் உருவானது. வாழ்க்கை வேகமாக ஓடிக்கொண்டே போகும்போது சில உறவுகள் மெதுவாக மௌனமாகி விடுவதைப் போல இவர்களின் உறவும் மௌனமானது.
ஒரு நாள் மீனாவின் தந்தை உடல் நலக்குறைவால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவசரமாக ஓடிக்கொண்டிருந்த மீனா மருத்துவமனை வாசலில் நின்றபோது, மீனா, நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே என்ற ராமுவின் குரல் கேட்டது. ராமுவின் குரலை கேட்ட மீனா ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். பல மாதங்களாக பேசாத ராமு மீனாவின் அப்பாவிற்கு நிகழ்ந்த செய்தியை கேட்டவுடன் ஓடி வந்தது மீனாவிற்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. என் அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லாதது உனக்கு எப்படி தெரியும் என்று அவள் மெதுவாக கேட்டாள். உண்மையான உறவுகள் தூரத்தில் இருந்தாலும் இதயம் எப்போது அழைக்கிறதோ அப்போது நாமே உணர்ந்து வருவோம் என்றான் ராமு. அன்று முதல் ராமு மீனாவுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்து வந்தான். எல்லாவற்றிலும் துணை நின்றான். வெகு நாட்களாக இடைவெளி இருந்தாலும் ராமு எப்போதும் அக்கறையை இழக்கவில்லை. சில நாட்களில் மீனாவின் தந்தை குணமடைந்தார். வீட்டிற்கு திரும்பும் தருணத்தில் மீனா ராமுவை நோக்கி, நாம் எவ்வளவு தூரம் சென்றாலும் நீ மட்டும் தூரமாகவில்லை, நன்றி என்றாள். நாமும் மகிழ்ச்சியில் மட்டும் இணையும் நண்பர்களாக இல்லாமல் துன்பத்திலும் மற்றவர்களுக்கு துணைக்கரம் கொடுக்கும் நண்பர்களாக மாறுவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் அலைபேசிக்கு அடிமையாயிருந்து உங்கள் நேரத்தை விரயமாக்கினீர்களா?
நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை.
இன்று நீங்கள் உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களா?
திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல் உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள்.
இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை பொறுப்புடன் செய்தீர்களா?
கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி.
இன்று நீங்கள் மூட நம்பிக்கையை பின்பற்றி நடந்தீர்களா?
கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர்.
இன்று நீங்கள் கடவுளின் குரலுக்கு செவிமடுத்தீர்களா?
மனிதர் அப்பத்தால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய்.
ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே. அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவின் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது, என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம்.
அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி நான்கு முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் இருபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று, நான்கு மற்றும் பதிமூன்றிலிருந்து பதினான்கு முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர்
தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும்.
என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் பார்வையற்ற அவர்களும் அவரிடம் வந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து
நான் இதைச் செய்ய முடியும் என நம்புகிறீர்களா?
என்று கேட்டார். அதற்கு அவர்கள்
ஆம் ஐயா.
என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களைத் தொட்டு
நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும்.
என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி
யாரும் இதை அறியாதபடி பார்த்துக் கொள்ளுங்கள்.
என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் இரக்கத்தை உணர்ந்து வாழவும் இறை படிப்பினைகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
December ஐந்து புனித சாபாஸ். கப்பத்தோக்கியாவில் செசாரியாவிற்கு அருகிலுள்ள முடலஸ்கா பகுதியில் வாழ்ந்த யோவான் சோபியா பெற்றோருக்கு கிபி நானூற்று முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார் சாபாஸ். அந்தியோக்கு நகர ஆயர் பிளேவியனின் துறவு மடத்தில் கல்வி பயின்ற சாபாஸ் திருநூல்களை படித்து இறைஞானத்தில் சிறந்து விளங்கினார். இவரது பெற்றோர் இவருக்கு திருமண ஏற்பாடுகள் செய்ய இதனை கடுமையாக மறுத்த சாபாஸ் தன் பதினேழாவது வயதில் துறவு பூண்டு தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்தார். பத்து ஆண்டுகள் பிளேவியனின் துறவு மடத்தில் இறைப்பணிகளை செய்த சாபாஸ் எருசலேமில் இருந்த தியோடிஸ்டஸ் துறவு மடத்திற்குச் சென்று ஆண்டவரின் பணிகளை அர்ப்பணிப்போடு செய்தார். தன் மடத்தலைவர் தியோடிஸ்டஸ் இறந்த பின்பு குகையில் வாழ்ந்த சாபாஸ் சுமார் ஐந்து ஆண்டுகள் ஆண்டவரை தனிமையில் தியானித்து இறைபக்தியோடு வாழ்ந்தார். கிபி நானூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டு குகை வாழ்விலிருந்து விடுபட்டு எருசலேம் மக்களுக்கு இறைப்பணிகள் செய்த இவரை சில துறவிகள் பின்பற்றி வாழ கிபி நானூற்று எண்பத்து நான்காம் ஆண்டு புதிய துறவு மடத்தினை கட்டி எழுப்பி மறைப்பணிகளைச் செய்தார். தன் பரிந்துரை ஜெபத்தின் மூலம் மக்களுக்கு பல்வேறு நன்மைகள் செய்து மக்களை இறைவழியில் நடத்திய அருட்துறவி சாபாஸ் கிபி ஐநூற்று முப்பத்து இரண்டாம் ஆண்டு விண்ணகமடைந்தார். தம் வாழ்நாளில் பல்வேறு இடங்களில் துறவு மடங்களை கட்டி எழுப்பி மறைப்பணிகளை செய்த அருட்துறவி சாபாசினை திரு அவை புனிதராக உயர்த்தி போற்றியது. புனித சாபாஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் யாருமற்ற நிலையில் தனிமையில் வாழும் சகோதர சகோதரிகளுக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் புத்தகம் படித்து நமது அறிவை வளர்த்து கொள்ள முயற்சி செய்வோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் வல்லமையால் நம்மை நிரப்பியிருக்கிறார்.
நமக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார், நமக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். சிறப்பாக இந்த தினத்திலே நமது ஆசிரியர் பெருமக்களை எண்ணி பார்த்து அவர்களுக்காக நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, ஆசிரியர் பெருமக்களை நீர் கொடுத்ததற்காய் நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு அறிவு கண்ணை திறந்து விட்ட எங்களது ஆசான்களுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, அவர்களது தியாக வாழ்க்கை எங்களது வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போய் உயர்த்தி மகிழ்ச்சியாலும் செல்வத்தாலும் நிறைவாலும் எங்களை நிரப்பி இருக்கிறது ஆண்டவரே. ஆம் இயேசுவே, இந்த ஆசிரியர் பெருமக்களையும் அவருடைய குடும்பங்களையும் அவருடைய வாழ்க்கையையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவருடைய எல்லா நலன்களாலும் நிரப்பும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். அவர் எதிர்கொள்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து இம் ஆசிரியர் பெருமக்களுக்கு நீர் விடுதலை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை சிறக்கச் செய்யும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, ஆசிரியர் பெருமக்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகில் பேரொளி உதயமாகிய வாயிலே வாழ்க.
மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க, ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே.
ஆமென். ஆமென்.